சிந்து சமவெளி நாகரிகம் என்பது பழந்தமிழ் நாகரிகம்தான் என்பதை நிறுவக்கூடிய பல சான்றுகளை வரிசையாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் சென்ற காணொளியிலே மேல் மேற்கு கீழ் கிழக்கு என்ற ஒரு கோட்பாடு சிந்து சமவெளி நாகரிகத்திலே இருந்தது, அம்மக்களுடைய பண்பாடாகவே அது அமைந்திருந்தது என்பதையெல்லாம் பார்த்தோம். எந்த அளவுக்கு என்றால் மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, தோலாவிரா, வனவாலி, லோத்தல், காளிபங்கான் போன்ற நகரங்கள் எல்லாம் மேல் மேற்கு கீழ் கிழக்கு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அமைக்கப்பட்டிருந்தது. எந்த அளவுக்கு மேற்கு பகுதிகள் மேடான பகுதியாகவும் அங்கே கோட்டைகளும் முக்கியஸ்தர்களுடைய குடியிருப்புகளும் இருந்ததாகவும், கிழக்கு பகுதி தாழ்வான பகுதியாகவும் அது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாகவும் இருந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் தொல்லியல் ஆதாரங்களோடு நிரூபிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த திசைப்பரப்பு அல்லது திசை கோட்பாடு என்று அழைக்கப்படுகின்ற இந்த கருத்தியல் சிந்துவெளி மக்களுடைய பண்பாட்டில் வலுவான சிறப்பிடத்தை பிடித்திருக்கிறது என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அதை போல வான்வெளியிலே சூரியன் இருக்கும் இடம், குறிப்பிட்ட விண்மீன்கள் இருக்கும் இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் தொகுத்த வானியல் தரவுகளை கொண்டும் அவற்றை சிந்துவெளி நகரங்களின் இயற்கை சூழலோடு ஒருங்கிணைத்தும் தான் சிந்துவெளி மக்கள் தங்களுடைய நகரங்களின் தெருக்களை வடிவமைத்தார்கள் என்றும் ஆய்வாளர் ரைட் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆக மேல் மேற்கு கீழ் கிழக்கு என்ற ஒரு கோட்பாடு சிந்துவெளி மக்களிடத்திலே இருந்தது என்பதற்கும் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது தமிழர் நாகரிகம் என்று கூறுவதற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை இன்று பார்க்க இருக்கிறோம். அதாவது மேல் மேற்கு கீழ் கிழக்கு என்று சொல்லக்கூடிய கோட்பாடு என்பது தமிழ் சமூகத்தினுடைய பண்பாடாகவும் இருந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ் மொழி இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் கலந்த ஒன்று, அதே போல தமிழர்களுடைய பண்பாட்டிலும் கலந்த ஒன்று என்பதைத்தான் நாம் இந்த காணொளியிலே பார்க்க இருக்கிறோம். தமிழ் மொழியிலே மே என்றால் மேன்மை என்று பொருள், மேற்கு என்றால் மேற்கு, உயரம், உயரமான இடம், மேலான என்று பொருள். மேல் என்றால் மேற்கு, மேலே இருப்பது, மேலே என்று பொருள். ஆக மேல் என்பதற்கு மேலே என்ற பொருள், மேலே இருப்பது என்ற பொருள், மேன்மை என்ற பொருளோடு சேர்த்து மேற்கு என்ற பொருளும் குறிப்பிடப்படுகிறது. ஆக மேலே மேன்மையானது என்று சொன்னால் அதற்கு மேற்கு என்ற அந்த சொல்லையும் குறிப்பிடுவதன் மூலமாக மேல் மேற்கு என்று சொல்லக்கூடிய கோட்பாடு தமிழ் மொழியிலே இருக்கிறது என்பதை நம்மால் புரிய முடிகிறது. அதே போல கீழ் கிழக்கு என்ற கோட்பாடும் தமிழ் மொழியிலே இருக்கிறது. கிழக்கு என்பதற்கு தமிழ் மொழியிலே கிழக்கு திசை என்பது மட்டும் பொருள் அல்ல, மாறாக தாழ்வான இடம் என்பதற்கும் கிழக்கு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆக கீழ் கிழக்கு என்பது, அதாவது தாழ்வான என்பதற்கு கிழக்கு என்ற பொருள்படவும் தமிழ் மொழியில் சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும் இதன் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, திசை பெயர்களான மேற்கும் கிழக்கும் பொது திசை பண்பு சொற்களாக மேல் கீழ் ஆகியவற்றிலிருந்துதான் ஆக்கம் பெற்றன என்பதை தொல்காப்பியம் மற்றும் சங்க இலக்கிய சான்றுகள் ஐயத்திற்கு இடமில்லாமல் நிறுவுகின்றன. கீழான தாழ்வான பொருள் என்பதை விளக்குவதற்காக கிழக்கிடும் பொருள் என்ற சொல்வழக்கை தொல்காப்பியர் பயன்படுத்துகிறார். இதை சொல்லுக்கு சொல் என்ற அடிப்படையில் இன்றைய புரிதலில் விளங்கினால் கிழக்கில் இடப்படும் பொருள் என்றுதான் விளங்க முடியும். ஆனால் தொல்காப்பியர் அந்த சொல்வழக்கை குறைந்த மதிப்புடைய அல்லது கீழான என்ற பொருளில்தான் வழங்கியிருக்கிறாரே தவிர கிழக்கு என்ற திசையின் அடிப்படையில் அல்ல. அதை போல குறுந்தொகை பாடலொன்றிலே ஒரு பெண்ணின் கூந்தல் கீழாக சரிந்து விழுந்தது என்பதை பாடலாசிரியர் கிளை ஈய குரலே கிழக்கு வீழ்ந்தனவே என்று வர்ணிக்கிறார். கிழக்கு என்ற சொல்லின் பயன்பாட்டிற்கு மேற்சொன்ன சங்க இலக்கிய அடியை மேற்கோள் காட்டிய பேராசிரியர் கிழக்கு என்றால் கீழ் என்று பொருள் என மேல் விளக்கமும் சொல்லுகிறார். இதிலே இருந்து கிழக்கு என்ற சொல்லிற்கு கீழ் என்ற பொருளுக்குமான தொடர்பு நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இதை உறுதி செய்யக்கூடிய மேலதிக வரிகள் நற்றிணையிலும் பதிற்றுப்பத்திலும் காணப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக தமிழ் மொழியினுடைய மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியமும் இலக்கிய தொகுப்பான சங்க இலக்கியமும் கீழ் என்ற சொல்லிலிருந்தே கிழக்கு என்பது தோன்றியிருக்க வேண்டும் என்ற சொல்லாக்க வரலாற்றுக்கு தெளிவான சான்றுகளை நமக்கு தருகின்றன. அதே போல மேற்பால் என்ற சொல்வழக்கு சமூகத்தின் மேல்மட்டத்தினரையும் கீழ்ப்பால் என்ற சொல்வழக்கு சமூகத்தின் கீழ்மட்டத்தினரையும் குறிப்பதற்கு பரிபாடல் பயன்படுத்துகிறது. கீழ்மடை என்பது வாய்க்கால் பாசன நீர் பெறும் கடைமடை பகுதி, அதாவது கீழ்ப்பகுதி என்ற பொருளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. அதை போல வீர மரணம் எய்தோரின் உலகம், அதாவது உயர் மக்களின் உலகம், மேலோர் உலகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இன்னும் கூடுதலாக Tamilnadu டிலே காவிரியாற்று பாசன பகுதியிலுள்ள விவசாயிகள் மேல்நீர், கீழ்நீர், மேல்வாரம், கீழ்வாரம், மேல்பாதி, கீழ்பாதி போன்ற சொல் வழக்குகளை மிக நன்றாக அறிவார்கள். தமது நிலத்தை தாமே உழுது பயிரிட்டு அறுவடை செய்யாமல் பிற விவசாயிகளுக்கு வார குத்தகைக்கு அளித்து அதற்கு ஈடாக விளைச்சலிலே ஒரு பகுதியை பெற்றுக்கொள்கிற நில உடைமையாளர்கள் இந்த பகுதியிலே ஏராளமானோர் இருக்கிறார்கள். அத்தகைய வார குத்தகைய ஏற்பாட்டில் நில உடைமையின் மேற்பகுதிகள் நில உடைமையாளரின் பங்கு என்றும் கீழ்ப்பகுதிகள் உழுது பயிர் செய்வோரின் பங்கு என்றும் பொதுவாக அடையாளப்படுத்தப்படுகிறது. அதாவது மேல்பாதி கீழ்ப்பாதி என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. மேற்பகுதியிலிருந்து கிடைக்கும் விளைச்சல் நிலத்துக்காரரின் பங்கு என்றும், அதாவது மேல்வாரம் என்றும், கீழ்ப்பகுதியிலிருந்து கிடைக்கும் உழவரின் உழவருடைய பங்கு கீழ்வாரம் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. அதே போல புவி அமைப்பின் அடிப்படையிலே பாசன பகுதிகளில் காவிரியாற்று தண்ணீர் பொதுவாக வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கியே பாய்கிறது. Tamilnadu டின் மேற்கு பகுதி உயரமாகவும் கிழக்கு பகுதி தாழ்வாகவும் இருப்பதுமான நில அமைப்பே இதற்கு காரணமாகும். இதன் விளைவாக இயற்கையாகவே விவசாய நிலங்களின் மேற்பகுதிகளுக்கு முதலிலும் தாழ்வான கடைமடை பகுதிகளுக்கு அதன் பிறகும் பாசன நீர் பாயும். இதனால் தண்ணீர் பற்றாக்குறை காலங்களிலே பாயும் தண்ணீரில் மேல்நிலங்கள் முன்னுரிமை பெறும். அதை போலவே வெள்ள காலங்களில் மேல்நிலங்களிலிருந்து முதலில் நீர் வடிந்துவிடும், கீழ்நிலங்களில் நீர் கூடுதலாய் தேங்கும். ஏற்றத்தாழ்வான படிநிலைகளால் வடிவமைக்கப்படுகின்ற சமூக கட்டமைப்பு மரபுகளின் நில உடைமையும் அது சார்ந்த உரிமைகளும் தான் சமூக பொருளாதார உறவுகளின் அடிப்படையாக விளங்குகின்றன. எனவே மேல்வாரம் கீழ்வாரம் என்ற கட்டமைப்பு வெறும் மேல் மேற்கு கீழ் கிழக்கு என்ற நில அமைப்பின் விளைவல்ல. அதையும் தாண்டி சமூக பொருளாதார சமூக உளவியல் கூறுகளை உள்ளடக்கிய நடைமுறை யதார்த்தம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அதற்கு நேர்மாறாக இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் திசைகளை குறிக்கும் சொற்களில் பெரும்பாலானவை பகல் வேளையில் குறிப்பிட்ட நேரத்திலே வானத்தில் சூரியன் எங்கே இருக்கிறது என்பதன் அடிப்படையிலும் அல்லது ஒருவர் சூரியனை பார்த்து நிற்கும் போது அவரது முன்னிருக்கும் திசை, பின்னிருக்கும் திசை, அவரது இடத்திசை, வலதாக இருக்கும் திசை என்ற அடிப்படையில்தான் உருவாகி உள்ளது என்று காரல் டார்லிங் பக் கூறுகிறார். உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பேசப்படுகின்ற இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் கிழக்கும் மேற்கும் முன்னும் பின்னும் என்பதான ஒரு வாடிக்கையான பொது அணுகுமுறை காணப்படுவதாகவும் அவர் கண்டறிந்திருக்கிறார். பல்வேறு இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் சொல்லாக்க முறைகளை ஆய்வு செய்த பிரவுன் அவர்கள் கிழக்கு திசை முன்னால் என்ற வார்த்தையில் பயன்படுத்தப்படுவதாகவும் அதே போல மேற்கு திசை எப்போதும் பின்னால் என்பதோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்றும் ஒருபோதும் அத்திசை முன்னால் என்பதோடு தொடர்பு கொண்டிருக்கவில்லை என்றும் அவர் கண்டறிந்திருக்கிறார். சமஸ்கிருதம் உள்ளிட்ட இந்தோ ஆரிய மொழிகள் திசைகளுக்கான சொல்லுருவாக்கத்தில் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கே உரித்தான முன் கிழக்கு பின் மேற்கு என்ற கட்டமைப்பையே பயன்படுத்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல சமஸ்கிருத மொழிகளிலே குடிகள், குலங்கள், சாதிகள் எனும் அடிப்படையிலான சமுதாய பிரிவுகளும் முன் பின் என்ற அணுகுமுறையையே பின்பற்றுகின்றன. அந்தியஜா என்ற சமஸ்கிருத சொல் இதை புலப்படுத்தும். கடைசியில் உள்ளது என்ற பொருள்பட அந்திய என்ற சொல்லிலிருந்தே அந்தியஜா என்ற சொல் வழக்கு ஆக்கம் பெற்றது. இதற்கு கடைகோடி சாதியைச் சார்ந்தவன், ஏழு கடைநிலை குடிகளில் ஏதேனும் ஒன்றை சேர்ந்தவன் என்ற பொருள் விளக்கம் தரப்படுகிறது. அதை போல ஆவர என்ற சொல் மேற்கு, மட்டமான, முக்கியமற்ற அல்லது சிறிய மதிப்புடைய என்ற பொருளிலே வழங்குவதையும் ஆவர என்ற சொல்லிலிருந்து ஆக்கம் பெற்ற ஆவர வர்ண என்ற சமூகவியற் சொல் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவன் என்ற பொருளில் வழங்குவதையும் மேற்கு என்ற திசை இந்தோ ஆரிய கட்டமைப்பில் பெற்றிருந்த குறைவான முக்கியத்துவத்திற்கான சான்றாக நம்மால் கூற முடியும். இந்த வகையிலே இந்தோ ஆரிய மொழிகளில் முன் கிழக்கு பின் மேற்கு என்ற கட்டமைப்பே கிழக்கு மேற்கு எனும் திசைகளுக்கான பெயருருவாக்கத்தில் மட்டுமின்றி குடிகள், சாதிகள் எனும் சமுதாய பிரிவுகள் குறித்த சொல்லுருவாக்கத்திலும் காத்திரமான பங்களிப்பு செய்திருக்கிறது. ஆக இந்தோ ஆரிய மொழிகளில் கிழக்கு என்பதே முன்னுரிமை பெறுகிறது. உயர்ந்த நிலை மற்றும் மேலானதாக கருதப்படுகிற விஷயங்களோடு தொடர்புபடுத்தவும் படுகிறது. மாறாக மேற்கு என்பது பின்னுரிமை பெறுவதோடு கீழான தாழ்வான கருதப்படுகின்ற விஷயங்களோடு தொடர்புபடுத்தப்படுகிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆக சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதோடு சிந்து சமவெளி நாகரிகம் என்பது பழந்தமிழோடு அதிக தொடர்பு கொண்டதாக இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.